எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முதன்முறையாக திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஏசியன் அளவில் பாடி பில்டர்ஸ்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சின்னக்கரை பகுதியைச் சேர்ந்த ராஜா மற்றும் வெள்ளியங்காடு பகுதியைச் சேர்ந்த ஹரிஹரன் மற்றும் ஜெயராமன், சென்னையைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஜெயபிரகாஷ், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐவரும் ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை எடைப்பிரிவில் நடைபெற உள்ள ஏசியன் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தோனேசியாவில் நடைபெற உள்ளது. Men physique fitness, model physique, women fitness, modern fitness என 15க்கும் மேற்பட்ட பிரிவுகளில் இப்போட்டி நடைபெறுகிறது. கடந்த மாதம் கேரளாவில் நடைபெற்ற நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்ற இவர்கள் ஐவரும் தற்போது மிஸ்டர் இந்தியாவாக உள்ளனர். இந்நிலையில் இந்தியன் Bodi Builders அசோசியேஷன் சார்பாக 5 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏசியன் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்றால் அடுத்தது Mr World போட்டியில் பங்கேற்று இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்ப்பதுடன் திருப்பூர் மாவட்டத்தில் இதுவரை ஏசியன் அளவில் யாரும் வெற்றி பெற்றது இல்லை என்ற ஒரு நிலையை தற்போது இவர்கள் பூர்த்தி செய்துள்ளனர். திருப்பூர் மாவட்டத்தில் இதற்கான முயற்சியை பல்லடம் கோல்டு Gim கோச் நித்யானந்தம் முயற்சியில் இப்போட்டியில் இவர்கள் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Amateur body building association mister, என்னுடைய குரு மிஸ்டர் எம் அரசு எம்ஏ அவருங்க இந்த பெருமை சேரும். இந்த மொத்த பெருமையும் அவருக்கே சேரும்.
உங்க நீங்க அதை தயார் பண்றதுக்கு நீங்க என்ன ரிஸ்க் எடுக்கும்?
நான் அவங்கள தயார் பண்ணா டெய்லி வந்து நான் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்கு ஒர்க் அவுட் சொல்லி கொடுத்து அவங்க கரெக்டாக சாப்பிட்றாங்களா, கரெக்டாக வாக்கிங் பண்ணுறாங்களா, இவங்களை மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு வந்து டைமுக்கு வந்து என்னென்ன சாப்பிடணும், எது எது பண்ணணும், அது எல்லாம் நான் ஃபாலோ பண்ணி அவங்கள தயார் பண்ணுவேன். அவங்க ஒரு பாடி பில்டர் தயாராகிறது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வந்து நல்லா தயாராகணும். 6 மாசமா அவங்க வந்து டெய்லி காலையில் வந்து ஒரு 40 மினிட்ஸ் வாக்கிங் பண்ணணும், எம்டி ஸ்டமக்கில் பண்ணணும். அது முடிச்சுட்டு வந்து மறுபடியும் வந்து ஓட்ஸு, எக் ஒயிட்ஸு இந்த மாதிரி சாப்பிடணும். அப்புறம் ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வெயிட் செக்ஷன், மறுபடியும் வெயிட் செக்ஷன் பண்ணிட்டு மறுபடியும் வெயிட் ஃபுட்டு எடுக்கணும். மதியம் லஞ்ச் வந்து சிக்கனு, முட்டை, பால் இந்த மாதிரி எடுத்துட்டு மறுபடியும் ஈவினிங் டைம், ஈவினிங் அதே மாதிரி வந்து வெயிட் ட்ரைனிங் பண்ணிட்டு வெயிட் ட்ரைனிங் முடிச்ச உடனே மறுபடியும் சிக்கனு, முட்டை, வெஜிடபிள் சாலடு இதெல்லாம் சாப்பிட்டு இதையே வந்து ஒரு 3 மாத காலமாக அப்படியே தொடர்ச்சியாக பண்ணி அப்படியே பண்ண பண்ண ஒவ்வொரு ஸ்டேஜாக ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட், டிஸ்ட்ரிக்ட் அப்புறம் ஸ்டேட்டு, ஸ்டேட்டுக்கு அப்புறம் இந்தியா, அதுக்கப்புறம் ஏசியா. இந்த ஏசியா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து திருப்பூர்லேருந்து செலக்ட் ஆயிருக்காங்க.
செலெக்ஷன் ஆனா அது போட்டி முடிஞ்ச பிறகு அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வெளியில இருந்து கொஞ்சம் பொருளாதாரத்துல இருந்து கொஞ்சம் சப்ளிமெண்ட்ஸ், இந்த ஸ்பான்சர்ஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அவங்க இன்னும் மேல அடுத்த காம்படிஷன் வேர்ல்டு அந்த மாதிரி பண்றதுக்கு உதவிகரமா இருக்கும்.